ஹலோ நண்பர்களே, வணக்கம். நான் உங்கள் பிரியா. நாளைக்கு வந்து நம்மளுக்கு வந்து தேய்பிறை சஷ்டி விரதம். ஸோ வந்து நம்ம முருகப்பெருமானுக்கு வந்து என்னென்ன மாதிரியான பூஜைகள் பண்ணணும், என்ன நெய்வேத்தியங்கள் வந்து வைக்கணும், என்ன பூவில் வந்து அலங்காரம் பண்ணணும், எத்தனை மணிக்கு இதெல்லாம் பண்ணலாம், ஸோ இந்த மாதிரி உள்ள டீட்டெயில் தான் நம்ம வந்து இந்த பதிவில் வந்து பார்க்கலான்னு இருக்கோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து இந்த பதிவை பார்க்கக்கூடிய முருக பக்தர்களாக இருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு நம்மளோட கமெண்ட் பாக்ஸில் வந்து ஓம் சரவணபவா போற்றிங்கிறத வந்து கமெண்டாக போஸ்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க நம்ம வந்து பதிவுக்குள்ளே போகலாம். ஒவ்வொரு மாதத்துலேயுமே இரண்டு விதமான சஷ்டி விரதங்கள் வந்து வரும். உங்கள் எல்லாருக்குமே தெரியும். வளர்பிறை சஷ்டி, அப்புறம் வந்து தேய்பிறை சஷ்டி. வளர்பிறை சஷ்டி வந்து சுபகாரியங்களுக்காக நம்ம வந்து விரதம் இருந்து வழிபாடு செய்யணும் முருகப்பெருமானை. தேய்பிறை சஷ்டியும் நம்ம வந்து எதுக்கெல்லாம் நம்ம வந்து தேய்பிறை சஷ்டியில் வந்து விரதங்கள் இருக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதிகப்படியான கடன் தொல்லை, நகை அடமானத்தில் இருக்குது, அப்புறம் வந்து உடல்நிலை சரியில்லாமல் இருக்கிறேங்க, இந்த மாதிரி கஷ்டங்களை வந்து நம்மளுக்கு வந்து குறைந்து போகிறதுக்கு, அதாவது அந்த நிலவு எப்படி வந்து தேய்ந்து போகுதோ அதே மாதிரி நம்ம கஷ்டங்களும் தேய்ந்து போகிறதுக்காகத்தான் நம்ம வந்து இந்த தேய்பிறை சஷ்டி விரதம் வந்து நம்ம வந்து முருகப்பெருமானுக்காக இருக்கிறோம். அதில் வந்து நீங்கள் வந்து குழந்தைக்காக கூட நீங்கள் வந்து இந்த தேய்பிறை சஷ்டி விரதத்தில் வந்து விரதம் இருந்து முருகப்பெருமானை வந்து வழிபாடு செய்யலாம். இந்த சஷ்டி விரதம் வந்து நாளைக்கு மார்ச் 20ஆம் தேதி வந்து தொடங்குது. உங்களுக்கு வந்து விரதம் இருக்கணும்னு நினைக்கிறவங்க வந்து நீங்கள் வந்து எந்த நேரங்களில் வந்து இருக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காலையிலே நீங்கள் வந்து எப்பவும் போல் விரதத்தை வந்து தொடங்கி மாலை 6 மணிக்கு நீங்கள் வந்து விரதத்தை வந்து முடிக்கலாம். ஒரு வேளை மட்டும் உணவு சாப்பிடாம இருந்து விரதம் எடுங்க. கண்டிப்பாக உங்களோட வேண்டுதல்கள் வந்து சீக்கிரமாக நிறைவேறும். அப்படி நான் விரதம் இருக்க விரும்பலை, எனக்கு உடல்நிலை சரியில்லை அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து நீங்கள் வந்து முருகப்பெருமானுக்கு வந்து தீபம் மட்டும் ஏற்றி நாளைக்கு நீங்கள் வந்து முருகப்பெருமானை வந்து வழிபாடு செய்யலாம். அதுக்கப்புறமா நீங்கள் வந்து என்னென்ன மாதிரியான தீபங்கள்லாம் ஏற்றலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெற்றிலை தீபம் போடலாம், 6 அகல் தீபம் வெற்றிலை தீபம் போடலாம். இல்லை அது வந்து நல்லெண்ணெய் தீபமாகவும் இருக்கலாம், இல்லை நெய் தீபமாகவும் ஏற்றலாம், இல்லை ஒரே ஒரு நெய் விளக்கு ஏற்றலாம். அது அகல் தீபமாகத்தான் இருக்கணும் கண்டிப்பாக. நீங்கள் வந்து வேலோ இல்லை வந்து முருகரோட சிலையோ வச்சு வழிபாடு பண்ணுறீங்க அப்படின்னா நாளைக்கு நீங்கள் வந்து செவ்வரளி மலர்களை கொண்டு முருகப்பெருமானை வந்து அலங்காரம் பண்ணிட்டு அவருக்கு தேவையான பூஜைகளை வந்து செய்யுங்க. உங்களுக்கு என்ன நெய்வேத்தியங்கள் நாளைக்கு வந்து வைக்க முடியுமோ அதை வந்து வைங்க. குறிப்பாக இந்த என்ன இது பேரிச்சப்பழம், அப்புறம் வந்து இந்த நட்ஸு, அப்படி இல்லாட்டி வெறும் பால் கூட வைத்து நம்ம வந்து முருகப்பெருமானை வந்து நாளைக்கு வந்து வழிபாடு செய்யலாம். வழிபாடு செய்யும் போதே முருகப்பெருமானுக்குரிய கந்தசஷ்டி கவசம் படிங்க, இல்லை வேல்மாறல் படிங்க. வேல்மாறல்லாம் நம்ம வந்து தொடர்ந்து படிக்கும்போது நம்மளுக்கு நிறைய விதமான பிரச்சனைகள் வரும், கண்டிப்பாக வரும். ஸோ அதனால் நீங்கள் வந்து அதெல்லாம் வந்து கணக்கில் எடுக்காமல் நீங்கள் வந்து எவ்வளவு கஷ்டம் இருந்தாலும் உங்களால் எந்த முருகர் நாமமோ இல்லை பாடல்களோ பாட முடியுமோ அதை வந்து படித்து முருகப்பெருமானோட அருளை வந்து நாளைக்கு வந்து நீங்கள் வந்து பெறுங்க. கண்டிப்பாக நீங்கள் வந்து ஒரு 7 சஷ்டியோ இல்லை 5 சஷ்டியோ உங்களுக்கு வந்து வளர்பிறையாக இருந்தாலும் சரி தேய்பிறையாக இருந்தாலும் சரி தொடர்ந்து நீங்கள் வந்து வழிபாடு செய்யும்போது உங்களோட வேண்டுதல்கள் வந்து கண்டிப்பாக நிறைவேறும். எதுவுமே நம்மளுக்கு கேட்ட உடனே கிடைக்க போகிறது கிடையாது. அதனால கேட்டு நான் இன்னைக்கு முருகப்பெருமானுக்கு விளக்கு வச்சு கும்பிட்டேன், எனக்கு அவர் வந்து அதை வந்து உடனே தரல அப்படிங்கிறத வந்து நீங்கள் வந்து நினைக்கக்கூடாது. ஏன் அப்படின்னா எதுவுமே நம்மளுக்கு வந்து காலதாமதம் ஆனாலுமே சிறப்பான ஒரு விஷயமாகத்தான் முருகப்பெருமான் வந்து நம்மளுக்கு வந்து அதை தருவாங்க. ஸோ அதனால் அது வந்து கண்டிப்பாக தாமதமாகுமே தவிர நம்மளுக்கு வந்து அது வந்து நிறைவேறாமல் இருக்கவே இருக்காது. இதுக்கு உதாரணம் நான் கூட இருக்கேன். ஆனால் நான் வந்து வளர்பிறை சஷ்டியில் வந்து விரதம் இருந்து எனக்கு வந்து குழந்தை பாக்கியம் வந்து கிடைச்சிது. ஸோ வந்து உங்களுக்கு நம்பிக்கையோடு நீங்கள் வந்து இருந்து பாருங்கள். இதை என்னையே போல் எத்தனையோ முருக பக்தர்கள், லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான பக்தர்கள் முருகப்பெருமானுக்கிட்ட கேட்டு அவங்களோட வேண்டுதல்கள் நிறைவேறி இருக்கு. ஸோ உங்களோட வேண்டுதல்களும் கண்டிப்பாக நிறைவேறும். முருகப்பெருமான் கண்டிப்பாக நம்மளுக்கு வந்து நிறைவேற்றி தருவார். நீங்கள் வந்து நம்பிக்கையோடு செய்யுங்க, கட்டாயமாக உங்களோட வேண்டுதல்கள் நிறைவேறும். அப்படி உங்களால் பெரிய பெரிய அந்த கந்த சஷ்டி கவசம் படிக்கிறதுக்கு எப்படியும் 10லேருந்து 20 நிமிஷமாவது ஆகும். வேல்மாறல் படிக்கிறதும் அதே போல தான். உங்களுக்கு வந்து டைம் இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து ஓம் சரவணபவா போற்றிங்கிறத கூட நீங்கள் வந்து நாமமாக சொல்லலாம். ஒரு 6 முறை கூட சொன்னாலும் போதும். அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து முருகப்பெருமானுக்கே உரிய அந்த சஷ்டி தினத்திற்குரிய அந்த நாமத்தை நீங்கள் வந்து சொல்லணும். ஓம் சஷ்டி பதையே நமோ நமகங்கிறத வந்து நீங்கள் வந்து கட்டாயம் சொல்லி பாருங்கள். உங்களோட வாழ்க்கையில் வந்து மாற்றம் நிகழ்வதை உங்களால் வந்து உணர முடியும். இந்த பதிவு வந்து கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ரொம்பவும் உபயோகமாக இருக்கும். உபயோகமாக இருந்தது அப்படின்னா உங்களோட நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணி நம்மளோட வீடியோவுக்கு ஒரு லைக் போடுங்க. நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த பதிவு உங்களுக்கு மிகவும் முக்கியமான பதிவாக இருக்கும். இந்த வீடியோவின் முழு பதிவை பார்த்ததற்கு மிக்க நன்றி.